காஞ்சிபுரம் ஆதி காமாட்சி ஆதி பீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. நூற்றி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மைக்காக வேண்டி நூத்தி எட்டு தீப விளக்கு ஏற்றி வழிபாடு, சிறப்பு விளக்கு பூஜை, பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியும் அம்மன் ஊஞ்சல் சேவையும் நடைபெற்றது. பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ ஆதி காமாட்சி கோவில் என அழைக்கப்படும் ஸ்ரீ ஆதி பீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமையொட்டி நூத்தி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மைக்காக வேண்டிக் கொண்டு நூத்தி எட்டு விளக்கு பூஜை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையில் நிகழ்ச்சியில் விளக்கேற்றி அம்மனை வழிபட்டனர். திருவிளக்கு பூஜையில் ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து கோவிலின் உட்பிரகாரத்தில் வலம் வந்து பின் திருக்கோவிலில் கொலு மண்டபத்தில் எழுந்தருளினார். சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளில் ஆதி காமாட்சி அம்மன் ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. சிறப்பு விளக்கு பூஜையொட்டி பரதநாட்டிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.